Hi friends, welcome back to our channel. இப்படி இருக்க நெல்லிக்காயை இப்படி மாற்றி கொடுத்து பாருங்களேன், யார் தான் வேணான்னு சொல்லுவா? திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நெல்லிக்காய் பர்ஃபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம நெல்லிக்காய் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம நெல்லிக்காயை துருவி தான் சேர்க்க போகிறோம். நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். அப்படி உங்களால் துருவ முடியல அப்படின்னா கூட நீங்கள் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கூட பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் லைட்டாக. நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு கப் வெல்லம், 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் நம்ம ஒரு கப் துருவி இருக்கோம் இல்லையா, அந்த நெல்லிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை தண்ணி கூட நெல்லிக்காய் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இது நல்லா 5 மினிட்ஸ் வேகட்டும். வெந்துச்சு அப்படின்னா நெல்லிக்காய் நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதில் உள்ள தண்ணியும் நல்லா வற்றி ட்ரை ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். 5 மினிட்ஸுக்கு அப்புறம் தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கு பிறகு இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு பிறகு நம்ம இது கூட வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து பவுலில் வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கோம். அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கோம். இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள். இந்த எள்ளை மிதமான தீயில் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை லைட்டாக வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம ஒரு முறத்தில் கொட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கை வச்சு நல்லா தேய்ச்சி புடச்சி எடுத்துக்குவோம்.
இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை இது கூட சேர்த்து லைட்டாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் பொடி பண்ண வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு வறுத்த எள்ளு ஒரு கப் எடுத்துக்கலாம். ரெண்டும் தயாராக இருக்குது.
வாங்க, இது ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துப்போம். அந்த பவுலில் நம்ம வெல்லமும் நெல்லிக்காயும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்க மிக்சிங்கை இது கூட ஃபஸ்ட்டு சேர்த்துப்போம். வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு இது கூட சேர்த்துப்போம்.
அடுத்ததாக
அடுத்ததாக நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க எள் இது கூட ஒரு கப் அளவு சேர்த்துக்குவோம். மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரு கப்பு தான், நீங்கள் கன்ஃபியூஸே ஆக வேண்டியதில்லை. அடுத்ததாக இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம்.
இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம யூஸ் பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகு நெல்லிக்காய் மிக்ஸ்லேயே இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு நமக்கு தேவையான அளவுக்கு ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணும் அப்படின்னாலும் தயார் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம அந்த மெடிசனுக்காக கொடுக்குறாங்களே அந்த மாதிரி கப்பு இதில் கூட நம்ம ஃபில் பண்ணி ஒரு கேக் ஷேப்பு கூட நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். உங்ககிட்ட மோல்டு இருந்துச்சு அப்படின்னா கூட அதில் கூட நீங்கள் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்துக்காக தான் நான் இப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணி காமிக்கிறேன். இதில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். டெய்லி ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks to all.